நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ் அவர்களை பற்றி சொல்வதற்கு ஒரு வாய்ப்பு, அவரை பற்றி புரிந்து கொள்வதற்கு உங்களுக்கும் ஒரு வாய்ப்பு. நிச்சயமாக வருகின்ற காலத்துல தமிழகத்துல நேதாஜி ஐயாவை பத்தி ரிசர்ச் பண்ணவங்க நிறைய இருக்கிறாங்க. அவர்களெல்லாம் கூட்டிக் கொண்டு வந்து இளைஞர்களை இதே போல மண்டபத்தில் அமர வைத்து அவங்கள நீங்க பேச வைக்கணும் என்பது என்னுடைய அன்பான வேண்டுகோள். எத்தனையோ பேர் தமிழகத்துல இந்தியன் நேஷனல் ஆர்மியில பணி செஞ்சவங்க, அவங்களுடைய சரித்திரம் டாக்குமெண்ட் ஆயிருக்கு. எத்தனையோ நல்ல மனிதர்கள் நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ் அவருடைய வாழ்க்கை வரலாற்றை தமிழ்ல புத்தகத்துல போட்டிருக்கிறாங்க. அவங்கள கொண்டு வந்து திருப்பூர்ல நீங்க பேச வைக்கணும் என்பது என்னுடைய அன்பான வேண்டுகோள். நிச்சயமாக நீங்கள் அதை செய்வீங்கள் என்கிற நம்பிக்கை இருக்கு. நான் பேச பேசுவதற்கு முன்பாகவே இந்த அறக்கட்டளையுடைய நிறுவனராக இருக்கக்கூடிய சரத் சகோதரர் அவர்கள் என்னெல்லாம் செய்ய போறேன்னு சொன்னாங்க. அடுத்த அஞ்சு நிமிஷம் நான் சில விஷயங்கள் என்னுடைய வாழ்க்கை அனுபவத்துல உங்க முன்னாடி நான் வைக்கணும்னு நான் சொல்றேன். ஐயா, இன்னைக்கு சேவை என்பதை யாரு மேலேயும் நம்ம புகுத்தக்கூடாது. இன்னைக்கு என்ன ஆச்சுன்னா ஒரு ஃபேஷன் ஆயிருச்சுங்க. நிறைய இடத்துல இளைஞர் என்ன சொல்றாங்கன்னா, நான் அரசியலுக்கு வர்றேன், இருபத்தி ரெண்டு வயசுல முப்பது வயசுல எதுக்குப்பா அரசியலுக்கு வர்றேன்? இல்லைன்னா நான் சேவை பண்ணணும். யாருக்கு சேவை பண்றேன்? மக்களுக்கு சேவை பண்ணணும். இத்தனை பேர் சேவை செய்யாத நீங்க புதுசா என்ன பண்ண போறீங்க? கேள்வி இல்லை. இல்ல அரசியலை சுத்தம் பண்ண வர்றேன் தம்பி, சுத்தம் பண்ண வர்ற மாதிரி இருந்தா ஒரு பத்து ஆண்டுகள் ஐந்து ஆண்டுகள் கமிட் பண்ணி களத்துல இருப்பீங்களா? உங்களால முடியுமா? உங்களுக்கு குடும்பம் இருக்கு, ஒரு பொருள் சம்பாதிக்கணும், பொருள் ஈட்டக்கூடிய வயது இது, ஒரு பிசினஸ் ஆரம்பிச்சு நல்லா சம்பாதிக்கலாம் நீங்க, அதையெல்லாம் முடிச்சுட்டு நாற்பது வயசுல நீங்க அரசியலுக்கு வரலாமே. நான் நிறைய பேத்துக்கு இந்த கேள்வி கேட்பது உண்டு. சுதந்திர போராட்டத்தின் போது பத்து வயசுல பாஞ்சு வயசுல அரசியலுக்கு வந்தாங்கன்னா வேற. எனக்கு இந்தியாவை பொறுத்தவரை ஒரு வளர்கின்ற நாடு, வேகமாக வளர்ந்து கொண்டிருக்கின்றோம். நான்கு ட்ரில்லியன் டாலர் பொருளாதாரத்தில் இருக்கும், மிக வேகமான வளர்ச்சி. இந்தியாவை பொறுத்தவரை ஜனநாயகம் இருக்கு, எல்லாமே ஓட்டு போடுறோம், ஓட்டு போட்டு தலைவரை தேர்ந்தெடுக்கிறோம், யாரும் வாக்குப்பெட்டியை கைப்பற்றவில்லை. ஆனால் இன்னைக்கு இருக்கக்கூடிய இளைஞர்களுக்கு ஒரு தெளிவு தேவை என்பது என்னுடைய அன்பான வேண்டுகோள். ஒரு தெளிவு, என்ன பாதையில் அவங்க போகணும், அதற்காக நேரத்தை எவ்வளவு கொடுக்கணும், எந்த வயசுல அந்த பாதையை தேர்ந்தெடுக்கணும், தொழில் முக்கியமா, சம்பாதனை முக்கியமா, குடும்பம் முக்கியமா, சேவை முக்கியமா, இல்ல இந்த நான்கும் முக்கியமா? ஒரே நேரத்துல நான்கையும் செய்ய முடியுமா? நான் தொழிலும் செய்வேன், குடும்பத்தையும் பார்த்துக்குவேன், சமுதாயத்திலையும் நான் நிம்மதியாக இருப்பேன், அதே நேரத்தில் என்னுடைய சிறிய நேரத்தை இது போன்ற அறக்கட்டளை கொடுப்பேன். இப்ப அரசியல் கட்சிகள் இன்னைக்கு பெரும்பாலுமே உங்களுடைய நேரத்தை முழுமையாக அரசியல் கட்சிகள் எதிர்பார்க்கிறாங்க. முழு சொந்தங்களே, உங்கள்கிட்ட சொன்ன மாதிரி பத்து நிமிஷம் மட்டும் பேசுறேங்க. சின்னதாக ஒரு இரண்டு கருத்துக்களை உங்களிடம் பேச வேண்டும் என்பது என்னுடைய ஆசை. மேஜர் மதன் அவங்க எல்லாமே பேசியிருக்கிறாங்க, நிறைய கருத்துக்கள் உங்க முன்னாடி வச்சிருக்கிறாங்க. நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ் அவர்களை போன்ற ஒரு தலைவர் உண்மையால் இந்தியாவில் இல்லை. அவருடைய காலகட்டத்தில் ஒரு பெரிய அநீதி அவருக்கு என்ன நடந்துச்சுன்னாங்க ஐயா, சுதந்திரத்திற்கு பிறகு காங்கிரசினுடைய ஆட்சி அமைந்த பிறகு இந்த என்சிஆர்டி புத்தகம் எல்லாமே ஆளுகின்ற கட்சியினுடைய கையில் இருந்துச்சு, ஆட்சியில் இருந்துச்சு. நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ் அவருடைய வரலாற்றை எல்லாம் இருட்டடிப்பு செய்து ஒரு இருண்ட சரித்திரமாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி இரண்டுக்கு பிறகு நேதாஜி அவர்களுடைய வாழ்க்கை முழுவதுமாக இருட்டடிப்பு செஞ்சுட்டாங்க. இன்னைக்கு இளைஞர்களுக்கு நேதாஜியை பற்றி பேச வேண்டிய கட்டாயம் நமக்கு இருக்கு. காந்தியை பத்தி பேசுறது ரொம்ப எளிதுங்க ஐயா. ஏன்னா அந்த நாட்டினுடைய அரசியல், நாட்டினுடைய சரித்திரம் எழுதப்பட்ட விதம் தொண்ணூத்தி ஒன்பது சதவீதம் காந்தி அவர்களை சார்ந்திருக்கு. இன்னைக்கு காந்தி அவருடைய சரித்திரம் எந்த அளவுக்கு தெளிவா இருக்குன்னா, எந்த ட்ரெயின் எந்த ட்ரெயின் நம்பர்ல எந்த தேதியில பீட்டர் மேரிட்ஸ்பர்க்ல சவுத் ஆப்பிரிக்கால இறக்கி விட்டாங்க, அவர் எந்த ரூபா டிக்கெட் எடுத்தாரு, இறக்கி விட்ட டிக்கெட் கலெக்டர் பேர் என்ன, அந்த அளவுக்கு சரித்திரத்துல பதிவாயிருக்கு. ஆனா நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ் ஐயா அவருடைய சரித்திரம் அதெல்லாம் எதுவுமே நமக்கு தெரியாது, அந்த அளவுக்கு பதிவு செய்யப்படவில்லை. சில புத்தகங்களை படிச்சா தான் நமக்கு தெரியும். நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ் அவர்களை பொறுத்தவரை விவேகானந்தா அவர்களை, சுவாமி விவேகானந்தா அவர்களை தன்னுடைய குருவாக ஏற்றுக்கொண்டு அவரை போல் இருக்க வேண்டும் என்று ஒரு பெரிய வைராகிய வாழ்க்கை வாழ்ந்தவர். இரண்டு கல்லூரியில படிச்சார். பிரசிடென்சி கல்லூரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பது பதிமூன்றுல சேர்ந்தாருங்க. கல்லூரியிலிருந்து தேசியத்தை பேசுகின்றார் என்கின்ற ஒரே காரணத்துக்காக பிரசிடென்சி கல்லூரியிலிருந்து வெளியே அனுப்பிட்டாங்க. அதன் பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பதுல ஸ்காட்டிஷ் சர்ச் காலேஜ்ல சேர்ந்தார். ஏன்னா அங்கிருந்து வெளியே அனுப்பிச்சனால. இந்த கல்லூரியில பிலாசபில தன்னுடைய பட்டப்படிப்பை முடிச்சார். அவர் பிறந்தது ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி ஏழு. இப்பதான் நூற்றாண்டு விழாவை திருப்பூர்ல விமர்சையா எக்ஸ்லான் ராமசாமி அண்ணா அவங்க பள்ளிக்கூடத்துல கொண்டாடி இருக்கின்றார்கள். நான் சொல்வது கிட்டத்தட்ட இருபத்தி எட்டு ஆண்டுகளுக்கு முன்பு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழு. இந்த மனிதன் தன்னுடைய பதினாறு வயசுல தேசியத்தை பேசினார் என்பதற்காக பிரசிடென்சி கல்லூரியிலிருந்து வெளியே அனுப்பப்பட்டவர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டு வரை சிவில் சர்வீஸ் பரீட்சையை இங்கிலாந்து போய் தாங்க எழுதணும், இந்தியாவில் எழுத முடியாது. ஆங்கிலேயர்கள் தெளிவா இருந்தாங்க, யார்கிட்ட பணம் இருக்கு, யார் பணக்காரருடைய குழந்தை, யாருக்கு கிரீக் லாட்டின் போன்ற மொழிகள் தெரிந்திருக்கிறது, நீங்க கப்பல் பிடிச்சு இங்கிலாந்துக்கு வந்து ஆக்ஸ்போர்ட் பல்கலைக்கழகம், இன்னைக்கு ஆக்ஸ்போர்ட் பல்கலைக்கழகம் எங்க இருக்கோ அந்த அரங்கத்துக்குள்ள அந்த அந்த ஊர்ல ஒரு தனி பில்டிங்ல தான் எக்ஸாமே நடக்கும், ஐசிஎஸ். அப்ப நீங்க பாத்தீங்கன்னா ஆயிரத்தி எட்நூத்தி அறுபத்தி நான்குல இருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினைந்து வரை கிட்டத்தட்ட ஐம்பத்தி ஒரு ஆண்டுகள்ல அறுபத்தி மூன்று பேர் தான் இந்தியாவிலிருந்து ஐசிஎஸ் எக்ஸாமே பாஸ் பண்றாங்க. ஐம்பத்தி ஒரு ஆண்டுகள்ல அறுபத்தி மூன்று பேர். நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுல இங்கிலாந்துக்கு பயணம் செய்து ஐசிஎஸ் எக்ஸாம் எழுதுறாங்க. அந்த எக்ஸாம்ல நான்காவது இடத்துல வர்றாங்க, ஓவரால் ஃபோர்த் ரேங்க், ஒரு பெரிய ரேங்க். திரும்ப இந்தியால வந்து அவர் ஒரு கலெக்டராக இங்க நியமிச்சிருப்பாங்க. சுதந்திரம் கிடைத்த பொழுது நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் அவர்கள் ஐசிஎஸ் பணியில் இருந்திருந்தாங்கன்னா ஒரு இருபத்தி ஐந்து ஆண்டுகள் வெள்ளைக்காரர்களுக்கு பணி செய்து ஒரு பெரிய மனிதராக வாழ்க்கை சுகத்தோடு ஒரு நல்ல ஒரு பொசிஷன்ல நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் அவங்க ரிட்டையர் ஆயிருப்பார். ஆனா இந்த மனிதன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுல ஐசிஎஸ் பாஸ் பண்றாங்க.
ஐசிஎஸ் பாஸ் பண்ண பிறகு யோசிக்கிறாரு, நாம் அதை எடுக்கணுமா வேண்டாமா, கண்டினியூ பண்ணணுமா வேண்டாமா. அந்த ட்ரைனிங் கூட ஒரு போலிங்க. இருபத்தி ஒன்றுல எனக்கு எதுவும் வேண்டாம் என்று இந்தியாவுடைய சுதந்திரத்திற்காக நேரிலே வந்து களத்தில் இறங்கி போராட ஆரம்பிச்சிட்டார். ஸோ அவருக்கு வயசு பாருங்க, அப்ப இருபத்தி நான்கு. ஐசிஎஸ் பாஸ் பண்ணும்போது அவருடைய வயது இருபத்தி மூன்று. இப்ப நம்ம வயசுல நீங்க யோசிச்சு பாருங்க, நம்ம என்ன ஏஜ்ல இருக்கோம் அப்படின்னு. இருபத்தி நாலு வயசுல எனக்கு ஐசிஎஸ்ஏ வேண்டாம் என்று சொல்லிவிட்டு சுதந்திர போராட்டத்திற்காக களத்தில் இறங்கி போராட ஆரம்பிச்சார். அதன் பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நான்கு ஐந்துல இந்தியன் நேஷனல் காங்கிரஸ்ல சேர்ந்தாங்க. காங்கிரசினுடைய அகில இந்திய பொதுச் செயலராக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதுல கேல்கட்டாவினுடைய மேயராக, அப்பவே கேல்கட்டாவினுடைய மேயராக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதுல பொறுப்பேற்றாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்றிலிருந்து நாற்பத்தி ஒன்று வரை இருபது ஆண்டுகள்ல முழுமையாக ஆறு ஆண்டுகள் சிறையில கழிச்சார். முழுமையாக அந்த இருபது ஆண்டுகள் மக்கள் பணியில ஆறு ஆண்டுகள் நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் அவர்கள் சிறையில் இருந்திருக்கிறாங்க. ஆறு ஆண்டுகள் நிறைய பேருக்கு தெரியாது. ஏன்னா இன்னைக்கு சிறைக்கு சும்மா போனவங்க, மெரினா பீச்ல தலைக்கு ஒரு ஏசி காலுக்கு ஒரு ஏசி வச்சு உண்ணாவிரதம் இருந்தவங்க, ஆயிரம் தென்னை மரம் வச்சிருந்தாங்க, பத்தே பத்து தென்னை மரத்தை மட்டும் வெட்டி எரிஞ்சிட்டு கள்ளுக்கடை போராட்டம் நடத்துறோம்னு சொன்னவங்க, ஆயிரம் ஆயிரம் பேர் கோயில் எல்லாம் திறந்த பிறகு அதன் பிறகு பத்தாண்டுகள் கழித்து கோயிலை திறந்தவர்கள், இவங்கெல்லாம் இன்னைக்கு தலைவர்களாக சரித்திரத்துல நம்முடைய புத்தகத்துல பக்கம் பக்கமாக கொண்டாடி கொண்டிருக்கின்றோம். ஆனா இந்த மனிதனுடைய வயசை வச்சு பாருங்க, எந்த வயசுல பிறந்தாரு, எந்த வயசுல கல்லூரியிலிருந்து தூக்கி எறியப்பட்டார், எந்த வயசுல ஐசிஎஸ் அதிகாரியாக பணி நியமனம் கிடைத்தது, எந்த வயசுல வேண்டான்னு சொன்னாரு, எந்த வயசுல ஒரு அரசியல் கட்சியில ஜாயின் பண்றாரு, இருபது ஆண்டுகள்ல ஆறு ஆண்டுகள் சிறையில் இருந்திருக்காங்க. இதையெல்லாம் தாண்டி இன்னும் யோசிச்சு பாருங்க ஐயா, இரண்டு முறை காங்கிரஸ் கட்சியினுடைய அகில இந்திய தலைவராக இருந்திருக்கின்றார்கள். இரண்டு முறை, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பதுல மறுபடியும் தேர்ந்தெடுக்கப்படுகின்றார். அவருக்கும் மகாத்மா காந்தி அவர்களுக்கும் இருந்த கருத்து வேறுபாடுனால அது வேண்டாம் என்று சொல்லிவிட்டு வெளியே வந்து ஃபார்வர்டு பிளாக் கட்சி ஆரம்பித்தாங்க. தமிழகத்திற்கும் ஃபார்வர்டு பிளாக் கட்சிக்கும் ஒரு மிகப்பெரிய ஒரு நெருக்கம் இருக்கு, மிகப்பெரிய நெருக்கம். இன்னைக்கு சவுத் தமிழ்நாடு போனீங்கன்னா தெய்வ திருமகன் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் ஐயாவில் ஆரம்பித்து அதன் பிறகு மூக்கைய தேவர் அவர்கள் பாராளுமன்றத்தில் அவங்களுடைய பேச்செல்லாம் நீங்க பார்க்கணும். ஃபார்வர்ட் பிளாக் கட்சிக்கு தமிழகத்தில் கிடைத்த பாராளுமன்ற உறுப்பினர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள் அந்த காலகட்டத்தில் போராடியவர்கள், அது எல்லாம் கூட இளைஞர்கள் சரித்திரத்தினுடைய பக்கத்தை எடுத்து படிச்சு பார்க்கணும். ஃபார்வர்ட் பிளாக் கட்சியின் சார்பாக தமிழகத்தில் அரசியலில் யாரெல்லாம் இருந்தாங்க, எப்படிப்பட்ட மனிதர்களாக வாழ்ந்தார்கள் என்பதெல்லாம் நீங்க பார்க்கணும். அதன் பிறகு உங்களுக்கு தெரியும், நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ் அவர்களை பொறுத்தவரை அமைதி மார்க்கம் ஒரு பக்கம், அதிரடி மார்க்கம் ஒரு பக்கம். அதிரடி மார்க்கத்தை கையில் எடுத்தார். விரைவில் இந்தியாவுக்கு சுதந்திரம் கிடைக்கணும் பேசிக்கிட்டே இருக்கிறாங்க, கொடுக்கவே மாட்டாங்க, காலம் தாழ்த்துறாங்க. அப்பவே சிங்கப்பூர்ல ஆசாதி கவர்மெண்ட், இந்தியாவினுடைய அதிகாரப்பூர்வமான அரசு சிங்கப்பூர்ல நிறுவி இந்தியாவினுடைய பிரதமராக சிங்கப்பூர்ல ஆசாதி கவர்மெண்ட்டுக்கு பணி செய்ததும் கூட நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ் அவர்களுடைய சரித்திரத்தில் மிக முக்கியமான ஒரு நிகழ்வு. ஜப்பான், ஜெர்மனி, அலைடு ஆக்சிஸ்னு இரண்டு இரண்டு பிரிவுகளாக இரண்டாம் உலகப் போர் இருந்த பொழுது ஜப்பான் ஜெர்மனியின் பக்கம் போனாங்க. அதையெல்லாம் செய்து சண்டை போட்டு கடைசியில எப்படி இறந்தாங்க தெரியாது நமக்கு, அந்த சரித்திரம் தெரியாது, அந்த ரெக்கார்டை ப்ரிசர்வ் பண்ணி வச்சிருக்கிறாங்க. நேதாஜி அவர்களுடைய ஆஸ்தி எங்க இருக்கு தெரியாது. ஜப்பான்ல, ஜெர்மனியில நேதாஜி அவர்கள் போன இடத்தையெல்லாம், எத்தனையோ தலைவர்கள் வாழ்ந்த இடத்தையெல்லாம் விலை கொடுத்து வாங்குறோம். ஆனா நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ் அவர்கள் வாழ்ந்த இடத்தையெல்லாம் விலை கொடுத்து வாங்கி மக்களுக்கு அதை ஒரு சரித்திரமாக சொல்லி இருக்கின்றோமா? அதெல்லாம் கிடையாது. அதனால் நிச்சயமாக இந்த அறக்கட்டளையை பொறுத்தவரை ஒரு பக்கம் நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ் அவருடைய பெருமையெல்லாம் பேசுவதற்கு ஒரு வாய்ப்பு, இளைய தலைமுறை.